மாணவர்களே, அடுத்து 2 மதிப்பெண் வினாக்களில் 15வது கணக்கு பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு 8.32. இது வந்து இந்த கணக்கு வந்து மிக முக்கியமான ஒரு கணக்கு தான். இது ஒரு சில தேர்வுகளில் மட்டும் கேட்டிருக்கிறாங்க. இந்த கணக்கும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கணக்கு தான். இப்போ ஏ மற்றும் பி இரு விண்ணப்பதாரர்கள் ஐஐடியில் சேர்வதற்காக காத்திருப்பவர்கள். இவர்களில் ஏ தேர்ந்தெடுப்பதற்கான நிகழ்தகவு 0.5, ஏ மற்றும் பி இருவரும் தேர்ந்தெடுப்பதற்கான நிகழ்தகவு 0.3 எனில் பி தேர்ந்தெடுப்பதற்கான அதிகபட்ச நிகழ்தகவு 0.8 என நிரூபிக்க அப்படிங்கிறாங்க. இதில் கொஸ்டின் நல்லா தெளிவாக படிச்சிருக்கணும். ஏ மற்றும் பி இரு விண்ணப்பதாரர்கள் ஐஐடியில் சேர்வதற்காக காத்திருக்கிறாங்க. அதில் ஏ தேர்ந்தெடுப்பதற்கான நிகழ்தகவுன்னு அவனே கொடுத்துட்டதுனால அப்போ என்னென்னு எடுத்துக்க போகிறோம், P of A equal to 0.5. அடுத்தது ஏ மற்றும் பி இருவரும் தேர்ந்தெடுப்பதற்கான நிகழ்தகவு 0.3 மற்றும்னு கொடுத்துருக்கிறதுனால ஏ வெட்டு பி. அப்போ பி ஆஃப் ஏ வெட்டு பி ஈக்குவல் டு எவ்வளவு, 0.3. அப்புறம் நமக்கு இன்னொன்று தெரியும், என்னன்னு பார்த்தீங்கன்னா 0 less than or equal to P of A less than or equal to 1 அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படிங்கிற போது நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா P of A union B, A சேர்ப்பு B less than or equal to 1 என அறிவோம். சரியா? இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பாருங்கள். பி ஆஃப் ஏ சேர்ப்பு B less than or equal to 1ன்னு எழுதிக்கிறோம். சரியா? இப்போது பி ஆஃப் ஏ சேர்ப்பு பிங்கிறது ஒரு கூட்டல் தேற்றம். இப்போ இது எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா P of A plus P of B minus P of A வெட்டு B less than or equal to 1. அப்போ பி ஆஃப் ஏவோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 0.5. ரைட்டா? அடுத்தது பி ஆஃப் பி ஓட வேல்யூ நாம் கண்டுபிடிக்கணும். சரியா? இப்போது மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பியோட வேல்யூ அளவு 0.3 less than or equal to 1. இப்போ 0.5லிருந்து 0.3 கழித்தோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.2 plus P of B less than or equal to 1. இந்த 0.5லிருந்து 0.3 நாம் எப்படி கழிக்கிறது? 5ல் 3 போச்சுன்னா 2. சாதாரணமாக இப்படி கழிக்கணும். அந்த ஸ்தானத்துக்கு நேராக புள்ளிக்கு நேராக எழுதுனீங்கன்னா ஆன்சர் வந்துடும். இதுலேருந்து இதை கழிச்சோன்னா 0.2. அதுக்கு அடுத்தது என்ன பண்ண போகிறோம், இந்த பி ஆஃப் பி அப்படியே வச்சுக்கோ, less than or equal to என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 இந்த ப்ளஸ்ஸாக இருக்கிற இந்த பக்கம் போனால் என்ன ஆயிரும்? மைனஸாக மாறிடும். சரியா? அப்போது பி ஆஃப் பி 1லிருந்து 0.2 கழிச்சிங்கன்னா என்ன வரும்? 0.8. அது எப்படின்னு பாருங்கள். 1.0, அப்போ 0.2. அப்போ எப்படி 10 இங்கேருந்து ஒன்று கடந்து பார்த்தீங்கன்னா இது 10 ஆகும். 10ல் 2 போச்சுன்னா 8, இங்கே எவ்வளோ இருக்கும்? 0. என்ன வரும்? 0.8. இப்போ நமக்கு கேட்ட ஆன்சர் கிடச்சிருச்சு. பி தேர்ந்தெடுப்பதற்கான அதிகபட்ச நிகழ்தகவு P of B less than or equal to 0.8 அப்படிங்கிறத நான் நிரூபிச்சிருக்கிறோம். எளிமையான கணக்கு தான். கணக்கை தெளிவாக புரிஞ்சு படிச்சுட்டு அதுக்கப்புறம் எழுதி பாருங்கள். ஈஸியாக அந்த சம்மை சால்வ் பண்ணிடலாம். மாணவர்களே, அடுத்து 2 மதிப்பெண் வினாக்களில் 16வது கணக்கு பார்க்க போகிறோம். பயிற்சி 8.4 P of A equal to 2/3, P of B equal to 2/5, P of A சேர்ப்பு பி 1/3 எனில் பி ஆஃப் ஏ வெட்டு பி காண்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அப்போது நம்ம இதில் ஃபார்முலா எழுத கூட்டல் தெரிந்த ஃபார்முலாவை நம்ம சரியாக எழுதிக்கணும். அந்த ஃபார்முலா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி, பி ஆஃப் ஏ சேர்ப்பு B equal to P of A plus P of B minus என்னென்னு எழுதலாம்? பி ஆஃப் ஏ வெட்டு பி எழுதிக்கிங்க. இப்போ நமக்கு எது தேவை? பி ஆஃப் ஏ வெட்டு பி தான் தேவைங்கிறாங்க. அப்போ இந்த மைனஸாக இருக்கிறது சமக்குறிக்கு அந்த பக்கம் வரும்போது நமக்கு என்னவாக மாறிடும்? ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போது பி ஆஃப் ஏ வெட்டு பியாக மாறிடும். நமக்குரிய ஆன்சர் வேணும். அப்போ பி ஆஃப் ஏ அப்படியே எழுதுங்க. மறுபடியும் பி ஆஃப் பி, அடுத்தது என்ன இருக்குது? மைனஸ். இந்த ப்ளஸ்ஸாக இருக்கிறது இந்த பக்கம் போனால் என்ன ஆயிரும்? மைனஸ் ஆயிரும். பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி. இப்போது நமக்கு கொடுத்துருக்கிற மதிப்புகளை அதுக்கு நேராக அந்தந்த மதிப்புகளுக்கு நேராக நம்ம பிரதியிடுங்க. பி ஆஃப் ஏ என்ன இருக்குது? 2/3. அடுத்தது கூட்டல் பி ஆஃப் பி என்ன மதிப்பு வருது நமக்கு? 2/5 மைனஸ் பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி என்ன நமக்கு? 1/3. சரியா? இப்போது இந்த 3 5ஆல் வகுப்படக்கூடிய ஒரு எண்ணை நம்ம எடுக்கணும், மீசிமாக எடுக்கணும். 3ஆலை வகுப்படணும், 5ஆலை வகுப்படக்கூடிய மிகச்சிறிய எண் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15. மூவஞ்சு 15. அப்போது 15 பொதுவாக எடுத்துக்குங்க.
மூணாலையும் அஞ்சாலையும் வகுப்படக்கூடிய மிகச்சிறிய பொது மடங்கு, அதுக்கு பேர் தான் மீசிமான்னு பேர். 3க்கும் 5க்கும் மீசிமா எடுத்தீங்கன்னா என்ன வரும்? 15 வரும். அப்போது இந்த 3ஆல் என்ன நம்பரை பெருக்குனா நமக்கு 15 கிடைக்கும்? ஐ 3 15. அந்த 5ங்கிற நம்பரை மேலே என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரோட பெருக்கணும். ஐ 2 எவ்வளவு? 10 கூட்டல் அதுக்கப்புறம் 5ஓட எந்த நம்பரை பெருக்குனா நமக்கு வந்து 15 கிடைக்கும்? 3. அப்போது 3 பெருக்கல் 2 எவ்வளவு? 6ன்னு ஆயிரும். மைனஸ் மறுபடியும் 3ஓட எந்த நம்பரை பெருக்குனா 15 கிடைக்கும்? 5. அப்போது அந்த 5ஐ மேலே இருக்க என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரோட பெருக்கணும். 1 இருக்குது, இங்கே 1ஓட 5 பெருக்கணும்னா எவ்வளோ வரும்? 5. சரியா? இப்போது நமக்கு இந்த ரெண்டையும் கூட்டி இதை கழிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது 10ஐயும் 6ஐயும் கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரும்? 16 மைனஸ் எவ்வளவு? 5. கீழே எவ்வளவு? 15. சரியா? அப்போது 16லேருந்து 5 கழிச்சின்னா எவ்வளோ வரும்? 11. 11/5. இப்போது பி ஆஃப் ஏ வெட்டு பி நமக்கு என்ன ஆன்சர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11/15.